அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கர்மா சீர்படுதல் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் பகுதி 3ல் லா ஆஃப் happiness அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி லா ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னு இதே பிளேலிஸ்ட்டில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை முழுசாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா இதோட பேசிக்ஸ் அதில் இருக்குது. அதே போல் இந்த வீடியோவுக்கு அப்புறம் ஹாப்பி லைஃப் ப்ராக்டிஸ் அப்படின்னு ஒரு வீடியோ போடுவோம், அதையுமே பாருங்கள். ஸோ இந்த மூணையும் கோர்வையாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இது உங்கள் லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான புரிதல். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் ஜாதகம், law of attraction, karma, meditation, happy life இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸை உங்களுக்கு புரிகிற மாதிரி பார்ப்போம். ஸோ அதெல்லாம் புரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த பேசிக்ஸ் எல்லாம் சரியான புரிதல் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுக்கிருவீங்க அப்படிங்கிறதுனால தான். ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ண வேணாம். குறிப்பாக கடைசியில் பாருங்கள், ஏன்னா இறுதியில் தான் இந்த பாயிண்டுகளோட கோர்வையான கருத்தை நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இறுதி வரைக்கும் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ரெக்வஸ்ட். ஓகே, அது என்ன சார் லா ஆஃப் happiness அப்படின்னா, நம்மன்னு இல்லை, ஒரு மனுஷன்னு இல்லை, ஒரு மற்ற உயிரினமாக இருக்கட்டும், பிரபஞ்சமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஒரு சம்பவமாக இருக்கட்டும், ஒரு குணமாக இருக்கட்டும், உலகத்தில் பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட எல்லாமே இந்த 6 வழிமுறை மூலயமா தான், மெத்தேடு மூலயமா தான் தன்னை திருப்தியாக ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அது என்ன சார் அந்த 6 மெத்தேடு, அந்த 6 கேட்டகரி என்ன அப்படின்னா, 1 செயல்படுதல், 2 காமப்படுதல், 3 விரிவடைதல், 4 நிரூபித்தல், 5 பாதுகாத்தல், 6 ஒடுங்குதல். ஸோ இந்த 6 வழிமுறைகளின் மூலயமா தான், 6 மெத்தேடு, 6 கேட்டகரி மூலயமா தான் ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு கிரகமும், ஒவ்வொரு எமோஷனும், ஃபீலிங்கும், எண்ணமும் எல்லாமே தன்னோட சந்தோஷத்தை, தன்னோட திருப்தியை இது மூலயமா தான் அடைஞ்சிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு உங்கள் லைஃப்லேயுமே நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். இந்த 6 வழிமுறையில் ஏதோ ஒன்றை பண்ணி தான் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த 6 வழிகளை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. அதில் எது சரியான வழி, எது நேர்மையான வழி, எது இயற்கைக்கு, படைப்புக்கு, இறைவனுக்கு ஒத்து போகிற மாதிரியான ஒரு வழி, உங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக, நிறைவாக, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வழி, இப்படி எந்த வழி இருக்கோ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது ஒன்றொன்றை பற்றியுமே ஒரு சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், அதை புரிஞ்சுக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி ப்ராப்பராக சரியான வழியில் பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டில் செயல்படுதல் அப்படிங்கிற ஒரு மெத்தேடு. இதில் செயல்படுதல் அப்படிங்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கையில் செய்கிற எல்லா செயலுமே, ஒரு நடந்து போகிறதா இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், அங்கே ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறதா இருக்கட்டும், குழந்தைகளோட விளையாடுறதா இருக்கட்டும், திங்க் பண்ணுறதா இருக்கட்டும், வரைகிறதா இருக்கட்டும், சாங் கேட்குறதா இருக்கட்டும், எல்லாமே செயல்படுதல் அப்படிங்கிற ஒரு மெத்தேடு தான். இதில் பெரிய உணர்ச்சிகள் எதுவும் இருக்காது, பெரிய கோபம் எதுவும் இருக்காது, பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது. சிம்பிளாக செஞ்சிட்ருப்போம், ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். எந்த பெரிய குறிக்கோளும் இருக்காது, எந்த பெரிய நோக்கமும் இருக்காது.
வாழ்க்கை சுமூகமாக நடந்து போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மெத்தடை, இந்த வழிமுறையை நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஏன்னா இது ஒவ்வொரு மனுஷனையும் சிறப்பாக செயல்பட வைக்கிறதுனால இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. அடுத்து ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னா காமப்படுதல். காமம் அப்படின்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம். லவ்வோ காமமோ இல்லை உடலுறவோ தாம்பத்தியமோ இல்லை இல்லற வாழ்க்கை மட்டுமே சொல்லலை. காமங்கிறது நம்ம ஆழமாக ஈடுபடுற, ஆழமாக விருப்பப்படுற, அதிக உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற ஒரு செயல்பாடு தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு உணவை ரொம்ப ரசித்து ரசித்து அப்படியே அடுத்து இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும்னு ரசித்து ரசித்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுவுமே காமத்தில் வரும். ஒரு பாட்டை நீங்கள் திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதை கேட்க கேட்க நீங்கள் ரொம்ப பரவசமாயிடுறீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு காமத்தில் தான் வரும். அதே போல் தான் நீங்கள் ஆல்கஹாலோ இல்லை ஒரு ட்ரிங்க்ஸோ எடுத்து மறுபடியும் மறுபடியும் வேணும்னு கேட்குறீங்கன்னா அதுவுமே ஒரு காமத்தில் தான் வரும். காமங்கிற கேட்டகரி உங்களோட ஆழமான விருப்பம், தேடுதல், உணர்ச்சி, இது எல்லாமே அடங்கி இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம காமம்னு சொல்கிறோம். அது எல்லா விஷயங்களையுமே தான் குறிக்கும். இப்போ ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும், ஒரு அரசியல்வாதி ஆகணும், ஏதோ ஒரு போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்னு என்ன எதெல்லாம் தீவிரமான உணர்ச்சிக்கு தீவிரமான தேடுதலுக்கு ஆட்படுதோ அதுதான் காமம்னு சொல்கிறோம். ஓகே, இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னா இதை கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும். இது செஞ்சாதான் நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பீங்க, ஆராய்ச்சி செய்வீங்க. இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்ட எல்லாமே ஆழமான காமம், தேடுதல், ஆர்வம் இருந்ததுனால தான் இவ்வளோ விஷயங்கள் உருவாகியிருக்கு, இவ்வளோ அறிவு வளர்ந்துருக்கு, இவ்வளோ முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. ஸோ தாராளமாக நீங்கள் காமப்படலாம். அதை சரியான முறையில் தேவையான இடத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் அந்த மறுபடியும் மறுபடியும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அதுலேயே ஈடுபடுறதுனால அதில் ஏற்படுற அதீத ஆர்வம், ஈடுபாடு, உணர்ச்சியினால் அந்த ஒன்றுலேயே சிக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதுவாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட டேலண்ட்டாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை அச்சீவ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றில் சிக்கி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ட்ராப்பும் இதுதான், சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழியும் இதுதான். அதில் நீங்கள் எதுலேயுமே அடிமையாகாமல் எல்லாத்தையும் கலந்து எல்லாருமையும் அரவணைச்சு எல்லாருக்கும் எது நல்லதோ அதை நோக்கி நீங்கள் பயணிக்கும்போது கண்டிப்பாக காமம் அப்படிங்கிற ஒரு மெத்தடு நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரு சிறந்த மெத்தடாக இருக்கும். ஓகே, அடுத்து மூணாவது விரிவுபடுத்துதல். விரிவுபடுத்துதல் அப்படின்னா இப்போ ஒரு ஆராய்ச்சியாளர் ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த கண்டுபிடிக்கிற விஷயத்த தனக்குள்ளே மட்டுமே வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. கண்டிப்பாக கூட இருக்கவங்ககிட்டயோ அல்லது அந்த ஃபீல்டில் இருக்க பெரியவங்ககிட்டயோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ அல்லது சமூகத்துக்கிட்டயோ எக்ஸ்பிளைன் பண்ணிடுவார், வெளிப்படுத்திடுவார். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவார். அதே போல் ஒரு டூர் போகிறவர், ஒரு விளாக் எடுக்கிறவரை பாருங்கள், விதவிதமான இடங்களுக்கு போய் விதவிதமான பொருட்கள், ஆட்கள், இடங்களுக்கெல்லாம் போய் இங்கே பாரு இது எப்படி இருக்குது, அங்கே பாரு அது எப்படி இருக்குது, இந்த இடத்துல இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ரசித்து மகிழ்ந்து அதை ஷேர் பண்ண நினைப்பாங்க. ஸோ ஒரு மனுஷனுக்கு எது தன்னை சந்தோஷப்படுத்துதோ, எது தன்னை குதூகலப்படுத்துதோ, எது ரொம்ப ஆசையை தூண்டுதோ அதை விரிவுபடுத்த ஷேர் பண்ணுறதுக்கு நினைப்பாங்க. இதைத்தான் விரிவுபடுத்துதல் அப்படிங்கிற ஒரு மெத்தடுன்னு நம்ம சொல்கிறோம். இது மனுஷன்னு இல்லை, ஒரு தத்துவத்துக்கு, ஒரு மிருகத்துக்கு, வேற ஒரு உயிரினத்துக்கு, பஞ்சபூதத்துக்கு, ஒரு பிளானட்டுக்கு, எதுவுமே தன்னை விரிவுபடுத்தத்தான் நினைக்கும். ஒரு சூரியன் இருக்குன்னா அதோட ஹீட்டை வெளிப்படுத்த தான் நினைக்கும். தனக்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்கோ அதை வெளிப்படுத்துறது தான் எல்லாத்தோடைய நேச்சர். அதுதான் லா ஆஃப் வைப்ரேஷனில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இப்போது இன்னொரு நெகட்டிவான உதாரணம் சொல்கிறேன். ஒரு ரவுடி ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ரொம்ப ஆளுமையாக இருக்கார். அங்கே நடக்கிற எல்லாரையும் மிரட்டி வச்சிருக்காரு. தனக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காமல் பார்த்துக்கிறாரு. எல்லாமே தான் கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினச்சிக்கிறாரு. இதில் அவருக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். அதை விரிவுபடுத்த நினைப்பார். பக்கத்து ஏரியாவுக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். பக்கத்து ஏரியாவில் இருக்க நபர்களோட பழகி அவங்கள மிரட்டி வச்சு அவங்கக்கிட்ட பணம் பிடுங்கி தன்னோட எல்லையை விரிவுபடுத்த நினைப்பார். ஏன்னா அந்த அதிகாரம் ஆளுமையிலேயே அவருக்கு சந்தோஷம் கிடைக்கிது. ஸோ இது மாதிரி எதெல்லாம் ஒருத்தரை சந்தோஷப்படுத்துதோ, குதூகலப்படுத்துதோ, திருப்தியாக வச்சுருக்கோ அதை ஷேர் பண்ணுறதுக்கு, வெளிப்படுத்துறதுக்கு, விரிவுபடுத்துறதுக்கு நினைப்பாங்க அப்படிங்கிறத தான் நம்ம மெயினாக சொல்ல வர்றோம். ஸோ இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யணும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் விரிவுபடுத்த நினைக்கிற விஷயம் சூழலுக்கோ மற்றவங்களுக்கோ உங்களுக்கோ எந்த ஒரு நெகட்டிவும் தரக்கூடாது. அப்படியே நெகட்டிவ் தருதுனாலும் ரொம்ப ரொம்ப மினிமமான நெகட்டிவாக இருக்கணும். முடிஞ்ச அளவு பாசிட்டிவ் அதிகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக விரிவுபடுத்திக்கிட்டே போகலாம். குறிப்பாக அறிவு, நாலேஜு, ஞானம், அனுபவம் சார்ந்த விஷயங்களை தாராளமாக நீங்கள் விரிவுபடுத்தலாம், ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, அடுத்து நாலாவது மெத்தட் என்னென்னா நிரூபித்தல் அப்படிங்கிற ஒரு மெத்தடு. தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கிற, நிரூபித்து காட்டுற ஒரு முறையினால் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு உயிரினமும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு உதாரணம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய செயல்முறைகள் இப்போ சமூகத்தில் இருக்குது. அழகாக இருக்கேன்னு காட்டிக்கிறது, ஏதாவது ஒரு எக்ஸாமில் ஜெயிச்சு காட்டுறது, மார்க் எடுத்து காட்டுறது, போட்டியில் ஜெயிச்சு காட்டுறது, அல்லது ஒரு டேரக்டராகி ஜெயிச்சு காட்டுறது, ஏதாவது அரசியல் கட்சியில் பெரிய பதவிக்கு போயிடுறது, அல்லது பெரிய சம்பளத்தில் வேலை வாங்குறது, பிஸ்னஸில் மிகப்பெரிய தொகையை சம்பாரிச்சிடுறது, ஒரு பெரிய ஐக்கானாக வர்றது, இப்படி எல்லாமே நிரூபித்து காட்டுறது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால செய்கிற விஷயங்கள். இது தப்பா சார்? இது ரைட்டு தானே? இப்படி ஒரு நோக்கம் இருந்தால் தானே நம்ம அதை நோக்கி போக முடியும், உழைக்க முடியும், ஜெயிச்சு சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னா அது அப்படி இல்லை. ஆக்சுவலி நீங்கள் ஒரு விஷயத்த சின்சியராக ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதில் தீவிரமாக ஆழமாக ஈடுபடுறீங்க, அது மூலயமா உங்களுக்கு ஒரு பொருளாதாரம் கிடைக்கிது, அது மூலயமா ஒரு அச்சீவ்மெண்ட் வருது அப்படின்னா அதில் எந்த தப்பும் இல்லை, அதை நோக்கி தான் போகணும், அதுதான் சரியான வழி. ஆனால் நான் ஜெயிச்சதுக்கப்புறம் மற்றவங்க முன்னாடி திருப்தியாக இருப்பேன், நான் ஜெயிச்சதுக்கப்புறம் அது மூலயமா எனக்கு ஒரு பெருமை கிடைக்கிது, புகழ் கிடைக்கிது, நான் நல்லா இருக்கேன், நான் கெத்தாக இருக்கேன்னு ப்ரூஃப் பண்ணி காட்டுவேன் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, ஒரு பாதையில் ஒரு கோலுக்காக போகிறீங்க அப்படின்னா அது உங்களோட ஈகோக்கு மட்டுமே தீனி போடும், உங்களோட அகங்காரத்தை மட்டுமே சாட்டிஸ்ஃபை பண்ணும், உங்கள் மொத்த வாழ்க்கையும் ஃபுல்ஃபில் பண்ணாது. ஏன்னா இந்த நிரூபித்தல் அப்படிங்கிற ஒரு நோக்கம் குறிப்பிட்ட விஷயத்துக்கு, குறிப்பிட்ட நபர்களுக்கு அல்லது குறிப்பிட்ட காரணங்களுக்கு, நோக்கங்களுக்கு மட்டுமே செய்ய வேண்டிய ரொம்ப கம்மியான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் செய்யவே தேவையில்லாத ஒரு விஷயந்தான் நிரூபித்தல். ஏன்னா இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு போட்டித் தேர்வில் முயற்சி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. எழுதி பாஸ் பண்ணி வேலை வாங்குற வரைக்கும் அவர் ரொம்ப தீவிரமாக நான் நிரூபித்து காட்டுறதுலையே, தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுலேயே ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டுக்கிட்டே இருப்பார். ஒன்ஸ் அதை வாங்கிட்டாரு அப்படின்னா அதோட சந்தோஷம் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் அடுத்து என்ன அப்படின்னு ஒரு வெறுமை ஏற்பட்டுரும். அடுத்து அன்றாட வேலைகளுக்கு போயிடும். அவரோட தேடல், அவரோட திருப்தி எல்லாமே வேறு விஷயங்களை நோக்கி போயிடும். சிலர் அந்த கர்வத்திலேயே, அந்த கௌரவத்திலேயே, அந்த வெற்றி அப்படிங்கிற ஒரு மமதையிலேயே ரொம்ப நாள் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்கள பற்றி நான் சொல்ல, ஆனால் உண்மையான தேடல் இருக்கிற ஒரு நபர் ஒரு விஷயத்துக்கு போட்டி போட்டு ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவரோட தேடல் மாறிடும். அது ஒரு வெறுமையாக இருக்கும், இதில் ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஸோ நிரூபிக்கிறதுக்கு, ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் ஓடுறீங்க அப்படின்னா அது கொஞ்ச நேரத்துக்கு மட்டுமே நிலைக்கும். அதோட ரிசல்ட் கொஞ்சம் நபர்களுக்கு, கொஞ்சம் சூழலுக்கு மட்டுமே வெளிப்படுத்துகிறதா இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் மொத்த வாழ்க்கையும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். இது முழுமையான வாழ்க்கை கிடையாது. இன்னும் சிறப்பாக வாழ வேண்டிய ஒரு டைமை தேவையில்லாத ஒரே ஒரு சில நிகழ்வுகளுக்காக, ஒரு திருப்திக்காக, ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள், நீங்கள் போக வேண்டிய தூரம், நீங்கள் தேட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத பின்னாடி தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்புறம் ஏன் சார் எல்லாருமே இதை தேடுறாங்க, அப்புறம் ஏன் சார் இது எல்லாருமே ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கு, கௌரவமாக கெத்தாக இருக்கிறதுக்கு, ஜெயிச்சு காட்டுறதுக்கு மட்டுமே ஓடுறாங்க அப்படின்னா அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. இந்த மனசு என்ன நினைக்குதுன்னா அந்த சந்தோஷமே போதும், இதுலேயே போதுமான திருப்தி கிடைக்குது, இதுவே எனக்கு நிறைவாக இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அதுலேயே சிக்கிக்கிறாங்க, அந்த சர்க்கிள்லேயே வாழ்க்கையை ஓட்டிடுறாங்க. ஓகே, அடுத்து பாதுகாத்தல். பாதுகாத்தல் அப்படின்னா என்னென்னா நமக்கு தேவையானதை நம்ம உறுதிப்படுத்திக்கிறது. இப்போது நமக்கு உணவு வேணும், இருப்பிடம் வேணும், ரிலேஷன்ஷிப் வேணும், பொருளாதாரம் வேணும், இது எல்லாத்தையுமே உறுதிப்படுத்திக்கிறது. இதில் எந்த தப்புமே இல்லை. ஆனால் இதுக்கு நம்ம செயல்படுற முறை தான் ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணுமேனு எக்ஸ்ட்ரா சொத்து சேர்த்துக்கிறது, நம்ம சந்ததிக்கு வேணுமே அப்படின்னு நிறைய நிலங்கள் வாங்கி போடுறது, நகையை சேர்க்கறது, பணத்தை சேர்க்கறது. ஏதாவது ஒரு தட்டுப்பாடு உணவுப் பொருளுக்கோ இல்லை தண்ணிக்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு தட்டுப்பாடு வருதுன்னா நமக்கு நாளைக்கு இல்லாமல் போயிருமே அப்படின்னு பயந்து அதை இன்னும் சுரண்ட ஆரம்பிச்சிடுறது. யாருக்கும் கொடுக்காம அவங்க மட்டுமே எடுத்துக்கிறது. சுற்றி இருக்கவங்களுக்கு எதுவுமே பகிர்ந்துக்கிறாத ஒரு விஷயத்த இந்த பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு செயல்முறை செய்யுது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை பயம் அப்படிங்கிற ஒரு உந்துதல்னால செய்கிற செயல்கள் தான். பயம் இல்லாமல் நேர்மையாக கரெக்டாக எது எப்போ தேவையோ, எது நமக்கு நல்லதோ அதை மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதையும் போய் எக்ஸ்ட்ரா எடுத்துக்க மாட்டீங்க, எக்ஸ்ட்ரா தேட மாட்டீங்க, தேவையில்லாததுக்கு ஓடிட்டு இருக்க மாட்டீங்க. அதுவும் 1 2 3ன்னு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேணும்னு போய்கிட்டே இருக்க மாட்டீங்க. ஸோ பயம் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இல்லாமல் பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கணும். அது மூலிமா நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக, திருப்தியாக, சந்தோஷமாக உணரலாம்.
அப்போ பயங்கிற உணர்வு இருக்கவே கூடாதா சார் அப்படின்னா, நடைமுறை வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு இருக்கலாம். இப்போ ஒரு மிருகம் நம்மளை துரத்துது, அப்போ பயம் இருந்தால் தான் நம்ம சரியான விதத்தில் ஓடி தப்பிக்க முடியும். ஒரு பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்தை பார்த்து பயம் இருந்தால் தான் பள்ளத்தில் விழாமல் சரியாக கடந்து போக முடியும். ஒரு திருடன் வர்றான், ஒரு பயம் இருந்தால் தான் டக்குன்னு அந்த ஏரியாவை விட்டு வெளியே போக முடியும், அல்லது என்ன அந்த இடத்துல எதிர்த்து பண்ண முடியுமோ அதை பண்ண முடியும். ஸோ பாதுகாத்தல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதுக்கு நம்ம செயல்படுற மெத்தேடு தான் தப்பு. பயங்கிற மெத்தேடில் செயல்படக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, அடுத்து கடைசியாக ஒடுங்குதல். ஒடுங்குதல் அப்படின்னா எல்லாத்தையும் துறந்துடுறது. எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு எந்த பொறுப்பு வேணாம், ஃபேமிலி வேணாம், பணம் வேணாம், பொருள் வேணாம், இடம் வேணாம், எதுவுமே வேணாம். எனக்கு நான் வாழ்கிறதுக்கு தேவையான உணவு இருந்தால் போதும், சின்ன கொஞ்சம் துணி இருந்தால் போதும், நான் நிம்மதியாக வாழ்ந்துக்கிருவேன். நான் மனசளவில், புத்தி அளவில், என்னோட ஞான அளவில் நான் நிம்மதியாக திருப்தியாக வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற எல்லாத்தையும் துறந்துட்டு இருக்கிறத மட்டும் வச்சு வாழ்கிறது. இது ஒரு ஞானிக்கு, சன்னியாசிக்குன்னு மட்டும் இல்லை, சாமியாருக்கு மட்டும் இல்லை, ஒரு ஏழை எளிய மக்களுக்கும் உண்டு. பெருசாக எதை பற்றியும் கவலைப்படாமல் அன்றாட செயல்படுவோம், வேலைக்கு போவோம், அல்லது ஒரு சின்னதாக ஒரு தொழில் செய்வோம், வர்ற வருமானத்தை வச்சு நிம்மதியாக வாழ்வோம். இதுவுமே ஒரு திருப்தியான வாழ்க்கை தான். இது மூலியமாகவும் சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இது ஒடுங்குதல் அப்படிங்கிற ஒரு மெத்தேடு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒடுங்குதல் அப்படிங்கிற ஒரு மெத்தேடு. இந்த பேர்கள் எல்லாமே, அதாவது செயல்படுதல், காமப்படுதல், விரிவுபடுத்துதல், நிரூபித்தல், பாதுகாத்தல், ஒடுங்குதல் அப்படிங்கிற பேர் எல்லாமே நம்ம புரிதலுக்காக வச்சுக்கிட்ட பெயர்கள் தான். இதில் சொல்லப்படுற விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த 6 விஷயங்களை தான் ஒவ்வொரு மனுஷனும், ஒவ்வொரு உயிரினமும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு உணர்ச்சியும், ஒவ்வொரு பஞ்சபூதமும், ஒவ்வொரு கோளும், சூரியனும், பிரபஞ்சமும் எல்லாமே இந்த 6 விஷயத்தை தான் தொடர்ந்து செய்யுது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பொறாமை அப்படிங்கிற ஒரு குணத்தை எடுத்துக்கோங்க, ஒரு உணர்ச்சியை எடுத்துக்கோங்க. அந்த பொறாமை ஃபஸ்ட்டு கேட்டகரியான செயல்படும். பொறாமைப்படுறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்யும். அவனுக்கு ஏதாவது பொருள் கூட கொடுக்காம இருக்கும். நம்ம யாரை பார்த்து பொறாமைப்படுறோமோ அவங்கக்கிட்ட பொறாமை வெளிப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு செயல் செய்வோம். அப்போ செயல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி வந்துருச்சா. அதுக்கப்புறம் காமப்படுதல் அப்படிங்கிறது. காமப்படுதல் அப்படின்னா அந்த பொறாமைப்படுறதுல ஒரு தீவிரமான ஆசை இருக்கும், தீவிரமான ஆர்வம் இருக்கும். சிலர் இந்த பொறாமைப்படுறது, புரணி பேசுறதுலேயே ரொம்ப ஆசாசையாக அதை செய்வாங்க. ஸோ அதுலேயும் காமம் வெளிப்படும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறது. அடுத்து விரிவுபடுத்துதல். அந்த பொறாமை ஒருத்தர் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படுது, அதனால் அவர் வருத்தப்படுறாரு அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்த நினைப்போம். ஏன்னா பொறாமைக்கு இறக்க குணம் இருக்காது. ஸோ இறக்கம் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பொறாமைப்பட வைக்கும், பொறாமையை விரிவுபடுத்த நினைக்கும். அதே போல் பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. அப்போது பொறாமைக்கு ஏதாவது ஒரு புரிதல் வந்தாலோ, யாராவது தொந்தரவாக வந்தாலோ, பொறாமைப்படுறப்போ யாராவது ஒருத்தர் வந்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணாலோ அவங்களையெல்லாம் விலக்கி விட்டுட்டு பொறாமை தன்னைத்தானே தற்காத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பொறாமைப்பட வைக்கும். ஸோ எதெல்லாம் பொறாமைக்கு அச்சுறுத்தலாக வருதோ அதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு விளக்கிட்டு இன்னும் அதிகமாக பொறாமைப்பட வைக்கும். அடுத்து ஒடுங்குதல். பொறாமை ஓரளவு எல்லாத்தையும் பண்ணிருச்சு அப்படின்னா போதும், பொறாமை வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒடுக்கிடும்.
ஸோ இதுதான் இந்த 6 படிநிலை. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு புயல் வருதுன்னு வச்சுக்கலாம். புயல் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு கேட்டகரி செயல்படுதல். புயல் நிகழ்கிறதுக்கான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு வரும், அதுக்கப்புறம் மண்டலமாகும், அப்புறம் கடலோட டெம்பரேச்சர் ஏறும், அப்புறம் காற்று சுழற்சி வரும், அப்புறம் அந்த கண் பகுதி உருவாகும். இது எல்லாமே ஒவ்வொரு செயல்முறை. அப்போது செயல்பாடு அப்படிங்கிற ஒரு கேட்டகரி வந்துருச்சா. அடுத்து காமப்படுதல். காமப்படுதல் அப்படிங்கிறது அந்த கண் பகுதி உருவாகிறது, தீவிரமாகிறது. அந்த புயல் தீவிரமாகி வலுவாகி தன்னோட வலிமையை அதிகப்படுத்துறது, ஆழமாக அந்த கண் பகுதி உருவாகிறது. இது தான் புயலோட காமம்னு சொல்கிறோம். அடுத்து விரிவுபடுத்துதல், தன்னோட எல்லையை விரிவுபடுத்துறது. புயல் வந்து இத்தனை கிலோமீட்டருக்கு சூழ்ந்திருக்கு, இத்தனை பரப்பை கவர் பண்ணுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது தன்னை விரிவுபடுத்துதல். அடுத்து பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. புயலை ஸ்டாப் பண்ணுற மாதிரி வேறு ஏதாவது ஃபேக்டர் வருது அப்படின்னா அதை இந்த புயல் உடச்சிரும். உதாரணத்துக்கு ஒரு வேறு காற்று சுழற்சி வருது, அல்லது ஒரு அழுத்தம் வருது, குறைந்த வெப்ப அழுத்தம் வருது, அல்லது அதிக வெப்ப அழுத்தம் வருது, அல்லது வேறு ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் வருதுன்னா அதெல்லாம் உடச்சி தள்ளிட்டு புயல் இன்னும் வலுவாக உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இது பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வரும். அடுத்து ஒடுங்குதல். புயல் நல்லா அடித்து ஒடிச்சு செயல்பட்டுருச்சு, கரையை கடந்துருச்சு அப்படின்னா போதும் அப்படின்னு தன்னோட வீரியத்தை குறைச்சிக்கிட்டு அங்கங்கே மழை மட்டும் பேஞ்சிட்டு அப்படியே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த 6 கேட்டகரி வைஸ் தான் புயலுமே செயல்படுது. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இதே போல் ஒவ்வொரு மனுஷனுமே ஒவ்வொரு உயிருமே தன்னை பாதுகாக்க நினச்சிப்பான், தன்னை விரிவுபடுத்த நினைப்பான், செயல்பட நினைப்பான், காமப்படுறதுக்கு நினைப்பான், ப்ரூஃப் பண்ணிக்க நினைப்பான், ஒடுங்குறதுக்கும் நினைப்பான். இது எல்லாத்து மூலியமாகவும் சந்தோஷமாக திருப்தியாக வாழ்கிறதுக்கு வழி இருக்கான்னு தேடிக்கிட்டே இருப்பான், செயல்பட்டுக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் சரியான வழி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கேட்டகரி செயல்படுதல் கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும். அது மூலயமா தான் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து ரெண்டாவது காமப்படுதல் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக எல்லாரும் பண்ணணும், தீவிரமாக செயல்படணும். அதில் அடிமையாகாமல் மட்டும் இருக்கணும். அது ஒன்றில் மட்டுமே செயல்படக்கூடாது, கலந்து செயல்படணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி விரிவுபடுத்துதல். விரிவுபடுத்துதலில் கெட்ட விஷயம் மற்றவங்களுக்கு பாதிப்பு தருது, சூழலுக்கு பாதிப்பு தருது, உங்களை அடிமையாக்குது, நெகட்டிவாக இருக்குதுன்னா அதை மட்டும் விரிவுபடுத்தக்கூடாது. மற்ற எல்லா விஷயத்தையும் சந்தோஷம், அன்பு, காதல், முயற்சி, ஆழமான தேடல் எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக விரிவுபடுத்தலாம். அடுத்து நிரூபித்தல். நிரூபித்தல்ங்கிறது ரொம்ப குறுகிய குறிப்பிட்ட நபருக்கு, குறிப்பிட்ட சூழலுக்கு, குறிப்பிட்ட செயலுக்கு மட்டுமே கம்மியாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதில் சந்தோஷம் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக அதையே மொத்த வாழ்க்கைக்கும் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பாதுகாத்தல். சின்ன சின்ன விஷயங்களுக்கு, நம்மளை அச்சுறுத்துகிற விஷயங்களுக்கு கண்டிப்பாக பாதுகாத்து இருக்கணும். பயத்தினால, எச்சரிக்கை உணர்ச்சியினால நீங்கள் எக்ஸ்ட்ரா வளத்தை சுரண்டக்கூடாது, எக்ஸ்ட்ரா நிறைய சேர்க்கக்கூடாது, பொருளை சேர்க்கக்கூடாது, பணத்தை சேர்க்கக்கூடாது. இப்படி நிறைய சேர்க்கறது அது பயம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இப்படி செய்வோம். பயத்தை தூக்கிட்டு நம்ம சேஃப்டிக்காக, நம்ம திருப்திக்காக, நம்ம தேவையான அளவு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா தாராளமாக இந்த பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு மெத்தட்னாலையும் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அடுத்து ஒடுங்குதல். இந்த ஒடுங்குதல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கண்டிப்பாக தேவைப்படாது. ஏன்னா நான் செயல்படணும், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும், மக்களோட கலந்து வாழணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அங்கே போகணும், இங்கே போகணும், வேலை பார்க்கணும், தொழில் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு, ஆசை இருக்கிறவங்களுக்கு இது ஒத்து வராது. இதை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப கம்மியான நபர்களுக்கு, ரொம்ப குறுகிய நபர்களுக்கு மட்டுமே, அதுவுமே அதில் விருப்பம் இருந்தால் மட்டும், சிலருக்கு மட்டும் தேவைப்படுற ஒரு விஷயந்தான் இந்த ஒடுங்குதல். எல்லாத்தையும் துறந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி தான். அதுலேயும் சந்தோஷம் கிடைக்கும், அதையுமே தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த 6 கேட்டகரி மூலிமா தான் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு விஷயமும் தன்னை திருப்தியாக, சாட்டிஸ்ஃபைடாக, சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது அப்படிங்கிறத அடிப்படையாக புரிஞ்சுக்கோங்க. இதே போல் தான் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு நட்சத்திரமும் அதில் வெளிப்படுற குணங்கள், சம்பவங்கள், எண்ணங்கள் எல்லாமே இந்த 6 வேலைகளையும் செய்யுது. இதை அப்படியே ஜாதகத்தில் எப்படி பயன்படுத்துறது, கிரகங்களுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்லேயே அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். ஸோ இந்த பிளேலிஸ்ட்டை தொடர்ந்து பாருங்கள். இது மூலயமா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் வரும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.